Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, cricket தான், ஐபிஎல் தான், CSK தான், RCB தான். ரைட், என்ன பேச போகிறேன்? ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஆல்ரெடி. IPL fever, ஐ மீன் 10 நாள் கூட இல்லை. And first match RCB versus CSK Chepauk spin track, ரொம்ப முக்கியமான மேட்ச் நடக்க போகுது. டிஃபெண்டிங் சாம்பியன் வர்சஸ் இசால் கப், நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி தான் விராட் கோலி டீம். ரைட், ஆல்ரெடி நாங்கள் ஒரு பேட்டிங் கம்பேரிசன் போட்டிருக்கேன். டாப் 6 பேட்ஸ்மேன் சிஎஸ்கேவும் 6 ஆர்சிபியோட 6 கம்பேர் பண்ணி நீங்களே பார்த்து உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க, யார் இது பெட்டராக இருக்குது என்னன்னு மார்க் போடலாம், உங்களோட மார்க்குன்னு. இப்போ என்ன பேசுகிறேன், bowlers win tournament. Yes, bowlers are very very key. இப்போ ஃபாஸ்ட் பவுலரை பற்றி பேச போகிறேன். ஒரு 6-6 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ரெண்டு டீம்லேயும் இருக்காங்க, ஸ்குவாடில் இருக்காங்க. யாரை யூஸ் பண்ணுவாங்களோ அந்த மேட்ச் டே ஃபிட்னஸை பொறுத்து அந்தந்த கேப்டன் டிசைட் பண்ணுவாங்க. கேப்டன் அண்ட் கோச் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போதைக்கு அஸ்யூமிங் எல்லாரும் ஃபிட்டாக இருக்கிறாங்கன்னு நினச்சி இந்த bowling, ஃபாஸ்ட் bowling சொல்கிறேன். இந்த season fast bowler will be very effective. ஏன்னா 2 பவுன்சர் அலோவ் பண்ணிட்டாங்க டெஸ்ட் மேட்ச், சாரி இந்த T20 IPL. முன்னால் ஒரு பவுன்சர் தான் அலோடு. ஃபர்ஸ்ட் பாலே பவுன்சர் போட்டால் அடுத்த 5 பால் பவுன்சர் வராது, நல்லா தெரியும் பேட்ஸ்மேனுக்கு. வந்தால் நோ பால், அவுட் ஆக மாட்டேங்க, அதில் ஃப்ரீ ஹிட் வேறு. இப்போ அப்படி கிடையாது, நீங்கள் 2 பவுன்சர் போடலாம். ஃபர்ஸ்ட் பாலோ, சிக்ஸ்த் பாலோ, செகண்ட் தேர்ட் பாலோ, இல்லை போடாமல் கூட இருக்கலாம். It is a weapon for fast bowler, that's very good. அதனால் ஃபாஸ்ட் பவுலரை பற்றி ஸ்டார்டிங்லேருந்து பேசுகிறேன். அதுவும் பிச்செல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிச்சுன்னா அவள் தான், கலக்கல் தான். Anyway, CSK versus RCB bowling பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்சிபியை பேசிடுவோமே. அவங்களோட 6 பேஸ் பேட்டரி, ஸ்ட்ராங் பேட்டரி என்னன்னா முகமது சிராஜ். நான் சொல்ல வேணா, is a very good player. Bumrah கூட அட்டாக் போடுற ஒரு test match, one day world கப்லாம். ஷமி இல்லாத குறை அவர் தான் போட்ட டெஸ்ட் மேட்ச்சில் தீத்தார். So Mohammed Siraj you know very well. Lockie Ferguson our 150+ ஈஸியாக போடுவார். அவர் ஃபாஸ்ட் இருக்குது, கன்சிஸ்டன்சி இல்லை, அது போப்பா பார்ப்போம். But is a fast bowler nevertheless. அப்புறம் அல்ஜாரி ஜோசப், அவரோட ஐபிஎல்லே ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி 6 விக்கெட் எடுத்தார் மும்பை இந்தியன்ஸுக்கு. ஃபிட் பவுலர் அண்ட் அவரோட பவுன்ஸ் அவுட் ஸ்விங் ஆகட்டும், இன் ஸ்விங் ஆகட்டும், கட்டர் ரொம்ப நல்லா பவுலிங் போடக்கூடிய அல்ஜாரி ஜோசப் உங்களுக்கே தெரியும். அப்புறம் வேறு யாருப்பா, யஷ் தயால், அவர் ஒரு வெரி குட் ஃபாஸ்ட் பவுலர். அப்புறம் ஆகாஷ் தீப், புது சென்சேஷன். இப்போ போன சீசன் விளையாடும் போது அன்கேப்டாக இருந்தார். இந்த சீசன் 4th test match விளையாட்டார் ஆல்ரெடி இங்கிலாந்துக்கு எதிராக, நல்லாவும் போச்சு அது. ஸோ அவர் ஒரு டெஸ்ட் மேட்ச் போடுற அளவுக்கு line and length, nagging length இருந்ததுன்னா ஃபிட்னஸும் இருக்கும். ஸோ இந்த 6 பேர் உங்களுக்கு. அண்ட் ஏழாவது ஒருத்தர் சொல்கிறேன், அவரையும் வச்சுக்கலாம், வைசாக் விஜயகுமார். ஆமாம், அவரும் ஃபென்டாஸ்டிக் போலர். ரஞ்சி ட்ராஃபியில் கலக்கிட்டு இருக்கார் மனுஷன். எப்போதும் சொல்லுவேன், யார் லாங்கர் ஃபார்மேட் நல்லா விளாட்றாங்களோ அவங்க எல்லா ஃபார்மேட் விளையாட முடியும். ஃபிட்னஸ் ஃபாஸ்ட் பாலருக்கு ரொம்ப முக்கியம். ஐபிஎல் டு ஐபிஎல் வந்து என்றைக்கோ பேட்டை தூக்கின்னு வர்றது அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இவர் இப்போ ரஞ்சி நடந்துட்டு இருக்கல, ரஞ்சி ட்ராஃபி 8 மேட்ச்சில் 39 விக்கெட் எடுத்துட்டார். ஆவரேஜாக ஒவ்வொரு மேட்சுக்கும் 5 விக்கெட்டு. இன்னும் 4 டே 5 டே மேட்ச்லன்னா பாருங்கள் ஃபிட்னஸ் எவ்வளோ இருக்கணும்னு. ஸோ இவங்களோட 7 போலரு தான். ஸோ அதே மாதிரி சிஎஸ்கேக்கு 7 ஃபாஸ்ட் பாலர் சொல்லிடுறேன் டக்குன்னு. Right, and first and foremost Deepak Chahar, very good bowler, உங்களுக்கு தெரியும். Swing merchant, in swing out swing எல்லாமே ஸ்டார்டிங்கில் இப்படி இப்படி பால் ஆடும் தீபக் சார். அப்புறம் வந்துட்டார்ல ஷார்துல் டாக்கர், நானும் பேட்டிங்கும் பண்ணுவேன்னு. 4 ஓவர் போடுவாரா 4 பால் போடுவாரா தெரியல. Jokes apart, is a good bowler also. பாப்பா விக்கெட் டேக்கிங் பாலர், எக்ஸ்பென்சிவாக இருப்பார், பட் விக்கெட் எடுத்து கொடுப்பார். ஷார்துல் டாக்கூர் என்ன சொல்கிறீங்க சந்தோஷ்? யா, ஷார்துல் டாக்காச்சா.
Tushar Deshpande போன சீசன் ஐபிஎல் கப்பு ஜெயிச்சது சிஎஸ்கேக்கு. இவர் one of the reason Tushar பாண்டேயோட fast bowling attack. இவங்களோட வேலை தான் டாப் ஆர்டர் ஓப்பனர் மிடில் எல்லாம் அவுட் பண்ணுறது, டெத் ஓவர் போடுறதுலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முகேஷ் சௌத்ரி வேறு வந்திருக்காரு. அப்புறம் எல்லாத்தோட முக்கியம் மதீஷா பத்திரானா இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆகிட்டார்னு நினைக்கிறேன். ஃபிட்டாக இருக்கிறானே வச்சுப்போமே. அவர் வேறு இருக்கார். யார்கர் டோ பிரேக்கிங் யார்கர் stump இல்லை, டோ உங்கள் காலே உடச்சிடுவார் வரல, அந்த அளவுக்கு யார்கர் வந்து லேண்ட் ஆகும். அவரு ஒரு ரீசன் போன சீசன் கப்பு ஜெயிச்சதுக்கு. So is there Matheesha Pathirana. And Simarjeet Singh, அவரு சில மேட்சஸ் ஐபிஎல் சிஎஸ்கே விளையாண்டார் போன சீசன், குட் பாலர் தேவைப்படும் போது. அப்புறம் Mustafizur Rahman, left arm fast bowler, very good bowler. But அவரும் இன்ஜுரி ரெக்கவர் ஆகிடுவாங்கன்னு வச்சுப்போமே. இப்போதைக்கு இந்த 7 bowler எனக்கு தெரியுது. ஸோ ஆர்சிபி 7 பேசர் சொல்லிட்டேன், சிஎஸ்கே 7 பேசர் சொல்லிட்டேன். நீங்களே வருஷப்படுத்தி சொல்லுங்கள் எந்த 3 ஃபாஸ்ட் பாலர் விளையாடுவாங்க ரெண்டு டீம்லேயும்னு. ஏன்னா உங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கிற பற்றி உங்கள்கிட்ட நானும் கற்றுக்கிறேன், சேர்ந்தே பயணிப்போமே. ஸோ என்னென்னு பார்ப்போம். இன்னொன்று முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது இதில். கோச் மாற்றிட்டாங்க ஆர்சிபி. அவங்களுக்கு கோச் வந்து Andy Flower, very good coach. அவரை போன சீசன் நினைக்கிறேன் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டுக்கு அவர் தான் கோச் பண்ணார். 2 சீசனாகவே அவங்களை பிளே ஆஃபை கொண்டு போயிட்டார். And is a very good coach, left hander. அவர் பீரியடில் 90ஸ்லாம் அவர் பேட்டிங்லாம் பார்க்கணும், பிரமாதம். ஜிம்பாப்வே விளையாடுவார், விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன். இவருக்கு ஒரு பிரதர் ஒருத்தர் இருக்கார், கிராண்ட் ஃப்ளவர். ஆமாம், நிறைய பேர் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Anyway is a good coach. Andy Flower versus Stephen Fleming. அது இன்னும் நாள் பொறுமையாக எடுத்துன்னு வரேன், கண்டென்ட் இல்லாதப்போ. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாரோட ஃபாஸ்ட் பாலிங் ஸ்ட்ராங் வந்து வருது? அடுத்தது ஸ்பின்னரை கொண்டு வரேன். ஸ்பின்னரும் பேசணும்ல, ஸ்பின்னர் ஆல்ரவுண்டர்லாம் கேப்டன்சி எல்லாம் பொறுமையாக பார்ப்போம். இன்னும் 10 நாள் இருக்குது. எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்துக்கள் சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.